குருவாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவு என்னன்னா, அட்டமா சித்திகள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். சித்தர்கள் இந்த அட்டமா சித்திகளை எப்படியெல்லாம் அடைஞ்சி அவங்க சித்தர்கள் ஆனாங்க அப்படிங்கிற பதிவை நாம் இப்போது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தங்கள் மனதின் ஆற்றலை உணராதவர்கள் சராசரி மனிதர்களாக இருக்கின்றனர். மன ஆற்றலை முழுமையாய் கண்டுணர்ந்து பயன்படுத்தியவர்கள் சித்தர்களா ஆயினர். அட்டமா சித்திகள் என்றால் மிகப்பெரிய எட்டு சித்திகள். சித்தி கைகூடுதல், அதாவது அற்புதங்கள் கைகூடுதல். தங்கள் யோக சாதனத்தின் பலனாகவே இந்த ஆற்றலை சித்தர்கள் பெற்றார்கள். உடம்பை அடக்கி மனத்தை அடக்கி சமாதி அனுபவம் பெற வேண்டும். இது சராசரி மனிதர்களுக்கு சாத்தியம் ஆவதில்லை. காரணம், அவர்களிடம் அதற்கான தொடர் முயற்சி இல்லை. அட்டமா சித்துகள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். அவை அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்பனவாம். அணுவை காட்டிலும் மிக நுட்பமான வடிவத்தை எடுத்துக்கொள்கிற சித்து அனிமா எனப்படும். மலையை காட்டிலும் பெரிய வடிவத்தை எடுத்து நிற்பது மகிமா எனப்படும். சகதியில் புரண்டாலும் சேறுபடியாதபடி காற்றை விட மெல்லிய வடிவம் எடுப்பது லகிமா எனப்படும். மெல்லிய வடிவு இருந்தாலும் தூக்க முடியாதபடி கனமாக இருப்பது கரிமா என்ற சித்தியாகும். எண்ணிய பொருளை எண்ணியவாறு எண்ணியவுடன் பெறுதல் பிராப்தி என்னும் சித்தியாகும். எண்ணத்தினால் பற்பல வடிவங்கள் எடுத்தலும் கூடுதலும் பிராகாமியம் எனும் சித்தியாகும். தேவர்களும் தன்னை வணங்குமாறு வழிபாடு கொள்ளும் நிலை ஈசத்துவம் எனப்படும். உலகம் முழுவதையும் கிரகங்கள், நட்சத்திரங்கள் ஆகியவற்றையும் தன் வசமாக்குதல் வசித்துவம் எனும் சித்தியாகும். இந்த எட்டு ஆற்றல்களில் முதல் மூன்றும் உடலை கருவியாக்கி பெறப்படுகிறவை. மற்ற ஐந்தும் சித்தத்தின் பயிற்சியால் பெறப்படுபவை. யோகத்தின் குறிக்கோள் ஞானம் பெறுவதும் ஞான தேகியாவதும் தான். இடைவெளியில் தான் இந்த சித்துகள் சித்துக்கள் கூடியதுமே அதற்கு மேல் போகாமல் நின்று விடுபவர்கள் பலர். அட்டமா சித்துகளை முத்திக்கான முயற்சியில் சித்தர்கள் மிதக்கும் படிக்கட்டுகள் எனலாம்.